வீடியோ அப்படியே அப்படியே பின்னாடி பின்னாடி போயிட்டு அப்புறம் இவன் என்ன தெரியுமா, ஏன்னா எடுத்துருக்கலாம்ல, நான் போனேன், ஏன்னா எடுக்காம விட்டேனா இதெல்லாம் கேட்பான். இவன் குடும்பம் யாரும் என்ன சொல்லிடுறாங்க இல்லையா?
சும்மா எல்லாத்துக்கும் கேமரா எடுத்துன்னு இருக்கக்கூடாது.
இவன் பார்க்குறேன் நான் இவனை ஒரு அப்புறம் தான் தெரிஞ்சு அது டம்மி பீஸுன்னு. அப்புறம் சொல்கிறானுங்க அவன் ஆச்சு இதுக்கு வந்தான், அவன் ஏற்கனவே அவன்
அன்பன் அந்த பக்கம் போனா, அண்ணா அந்த பக்கம் வாங்க அன்பன் போனா.
அன்பன் ஐயர் சார், அன்பன் அன்பன் அப்படி திரும்பினா, அன்பன் அப்படி திரும்பினா, அன்பன் அப்படி திரும்பினா தெரியவே இல்லை படம். அன்பன் அப்படி திரும்பினா,
நீங்க தொட்டு கும்பிடுங்க. அண்ணா இங்க பாருங்க.
அன்பன் அப்படியே பாருண்ணா.
கொஞ்சம் பின்னாடி.
தொகுதியில் ஒரு 1000 கோடிக்கு மேலான பணிகளை செய்து எண்ணற்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறுகிய 4 ஆண்டு காலத்தில் பல மேம்பாலங்கள், பல ஹாஸ்பிட்டல், சேர்க்காட்டில் 100 படுக்கை கொண்ட பெரிய ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி ஒரு பெரும் வளர்ச்சி இந்த 4 ஆண்டு காலத்தில் கண்டு இருக்கிறது காட்பாடி தொகுதி. மக்கள் அனைவரும் நம்முடைய முதலமைச்சருக்கும் நம்முடைய அமைச்சருக்கும் என்று உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகிறேன். நன்றி, வணக்கம்.
எடுக்க நீ வந்து.
அடுத்தபடியாக மரியாதைக்குரிய அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
1.20 கோடி மதிப்பீட்டில் காட்பாடி வட்டம் காங்கேயநல்லூர் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மைய அமைக்கும் பணிக்கு.
ஆனால் அடுக்குமாடிக்கு போவது நமக்கு மிக தூரம். முன்னெல்லாம் வேலூரில் முனிசிபாலிட்டிக்கு பக்கத்தில் உள்ளே போனால் பெண்கள் ஆஸ்பத்திரி இருக்கும். அந்த ஆஸ்பத்திரி அடுக்குமாறி வந்ததால் அது அப்படியே சீரழித்து போய்விட்டது. அதை நாங்கள் எல்லாம் சேர்ந்து தலைவரிடத்தில் சொல்லி மீண்டும் அங்கே பழையபடி அல்ல, புதிய புதிய கருவிகளோடு ஒரு புது ஆஸ்பத்திரி விரைவில் திறக்க இருக்கிறோம். நேற்றை கூட நான் அந்த சுகாதார மந்திரியை பார்த்து ஸ்கேன் பண்ணுவதிலிருந்து எல்லா விதமான ரத்த சோதனைக்கும் செய்வதற்கான அவ்வளவையும் நீங்கள் பெடரல் ஹாஸ்பிட்டல் வைக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறேன். ஆகவே இந்த ஒரு நந்தகுமார் சொன்னதை போல் தலைவர் அவர்கள் சேர்ந்த பிறகு அந்த ஆஸ்பத்திரி மிக நவீனமாக எல்லா வசதியும் இருக்கும். சேர்க்காடு கூட்டுரோடில் 100 பெட்டுகளை கொண்ட ஆஸ்பத்திரி, ஆபரேஷன் செய்யக்கூடிய அளவுக்கு கருவிகள், இவையோடு இந்த மாத இறுதியில் அதை திறக்கப் போகிறேன். காரணம், வேறு கட்சிகள் இருந்தாலும் பதுமையோடு பாதம் எப்பொழுது இருப்பதை விட சில முக்கியமான விவகாரங்களில் பொதுவழியில் இருப்பது குறையாத. சட்டமன்றத்தை பார்த்தால் என்னோடு அவர்களெல்லாம் பழகுவதை பார்த்தால் நானும் அந்த பகுதியில் நினைப்பார்கள். அந்த அளவுக்கு நட்பு வேறு, கட்சி வேறு, அது செய்திருக்கிறார். அடுத்து காட்பாடி சட்டமன்ற தொகுதி உட்பட்ட காங்கேயநல்லூர் தத்துவாச்சாரிக்கு தரைப்பாலம் அமைக்க தரும் அந்த பெரிய பிரிட்ஜ் என்னாச்சு?
பக்கத்துல வந்து அது இன்னும் தாண்டி வருது.
அதான் ஆகையால அது அந்த பெரிய பிரிட்ஜுக்கு போனோம். அவ்வளவு தூரம் போக முடியல அப்படின்னா ஒரு தரைப்பாலம் ஆக வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். விரைவில் அதற்கான ஏற்பாட்டை செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து
இது பகுதி நேர கடை.
எனக்கு ஒரு பகுதி நேர கடை ஒன்று ரெண்டாவது பிரிச்சு கொடுக்கணும்னு கேட்குறாங்க.
திங்கக்கிழமை
அது நாளைக்கு திங்கக்கிழமை கொடுத்துருவாங்க. கலெக்டர் சொல்லிட்டு இருக்கிறார். நீங்க விட்டு போய் திங்கக்கிழமை அடுத்த திங்கக்கிழமை.
அந்த பாதாள சாக்கடை
பாதாள திட்டம் அது இவரோடு போட்டா அவனோன்றான், இவனோன்றான், நோண்டுறதே தெரியாது. ஓட்டு போறான். இப்போ ஒன்று வந்துக்கிறான். எல்லாம் முடிஞ்ச உடனே என்ன கொடுக்குறான்?
கேஸ் பைப்
கேஸ் பைப் கொடுக்குறான். இருக்கிற அவன் பெரிய ரோட்டு வருன்றான்.
மேடம், அதெல்லாம் பர்மிஷன் கொடுக்காதீங்க மேடம், ரொம்ப கஷ்டம் அதெல்லாம்.
ஏன்டா
எத்தனை அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆகையினால் அவருக்கும் இந்த கோரிக்கையை வைத்ததற்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொகுதியினுடைய மூலம் விரைவில் நம்முடைய தொகுதியில் இதுவரையில் எல்லாவற்றையும் செய்திருக்கிறேன்.
பள்ளி கல்விகள் இது மாதிரி திட்டங்கள் எல்லாம் செய்திருக்கிறோம். ஆனாலும் ஒரு படித்த பிள்ளைகளுக்கு ஒரு 10 பேருக்காவது வேலை கிடைப்பதற்கு சிப்காட்டே வரவில்லை. எனவே இந்த முறை இந்த சட்டமன்றத்தில் சிப்காட் ஒன்றை விரைவில் கொண்டு வருவேன் காட்பாடி தொகுதிக்கு தெரிவித்து உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உதவி ஆணையர் அவர்கள் நன்றி உரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். புதிய நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டி விழாவினை சிறப்பித்துள்ள மதிப்பிற்குரிய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர் மற்றும் உதவி மேயர் அவர்களுக்கும், ஆணையர்
இந்த ஊர் மக்கள் இன்னொரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், ஒரு சமுதாய கூட வேண்டும் என்று. இந்த ஆண்டு உங்களுக்கு காட்டி தருகிறேன்.
அனைவருக்கும் நன்றி.
ஐயா, இந்த பிரதமர் வருகையை பத்தி ஒரு ரெண்டு கேள்வி. இல்ல, அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறாங்க. கலைஞர் வந்து அவரோட சுயசரிதையில எழுதியிருக்கிறாங்க. ஆனால் அவர் மகன் அவர் வழி நடப்பதில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்.
எல்லாம் சின்னத்தனமா ஒரு பெரிய ஒரு சின்ன ஒரு மத்திய மந்திரி பேசுறது.
இது நிதி ஒதுக்காத நிலையில பிரதமர் தமிழகத்துக்கு வருவதை மகிழ்ச்சின்றாரே சார்.
522.32 கோடி ஒதுக்கி இருக்காங்க.
எதுக்கு
பிரதமர் வந்து தமிழ்நாடு வருகைக்காக வந்து இது கண் துடைப்புக்காக கொடுத்தாங்களா, இல்ல வந்து உண்மையான நிதியா வழங்கியிருக்காங்களா?
நீங்களே சொல்லுங்க, எதுக்காக இருக்கணும் போலாம்.
நீங்க தான் சொல்லணும், நீங்க சொல்லுங்க. ஆனா அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல் 2029 கட்டாயம் நடக்கும்.
அதெல்லாம் நடக்காது. யாரு போங்க, எல்லாம் நடக்காது, நடக்கவே நடக்காது.
அது வந்து இத்தனை கோடி வந்து
எந்த காலத்துல எந்த காலத்துல நடக்காது.
இது மட்டும் 2029.
நமக்கு என்னது காட்பாடில் இருக்கிற பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் நடக்காது. ஒரே நாடு ஒரே இதெல்லாம் நடக்காது. ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே சாமியார், ஒரே சாப்பாடு. வரும்.